நம்ம வாழ்க்கையில பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா இறப்புன்றது இருந்தே தீரும். அப்படிப்பட்ட இறப்பு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு முன்வினை பயனால மரணம் ஏற்படும், சில பேருக்கு சீக்கிரமே மரணம் ஏற்படும், சில பேருக்கு நீண்ட ஆயுள் உள்ள வாழ்க்கை இருக்கும். எப்படினாலும் மரணம் அப்படின்றது இருந்தே தீரும். அதனாலதான் எத்தனையோ முனிவர்களும் அரக்கர்களும் தனக்கு இறப்பு இல்லாம இருக்கணும்ன்ற வரம் கேட்டும் அவங்களுக்கு அது இல்லாமலே போயிடுச்சு. ஏன்னா அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயம். இப்படிப்பட்ட மரணம் வரதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நம்ம கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான ராமாயண கதையை தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஒரு அழகான நாடு ஒண்ணு இருந்தது. அந்த நாடே ரொம்ப செல்வ செழிப்பா இருந்தது. அந்த நாட்டை மா மன்னரான விஸ்வாசகன் ஆண்டுட்டு வந்தாரு. மக்கள் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமா வச்சிருந்தாரு. அவரோட ஆட்சியில உண்மையும் நேர்மையும் தர்மமும் நிலைச்சிருந்தது. இப்படிப்பட்ட மன்னருக்கு தான் மந்திராதேவி அப்படின்ற பெண்ணோட திருமணம் நடக்குது. அவங்க ரெண்டு பேருடைய காதல் வாழ்க்கையின் அடையாளமா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அந்த குழந்தையுடைய பேர் தான் கட்வாங்கர். இந்த கட்வாங்கர் தான் இந்த காணொலியுடைய கதாநாயகன். சூரிய வம்சத்துடைய ஒளிரும் நட்சத்திரம் தான் இந்த கட்டுவாங்கர் அப்படின்னு சொல்லலாம். அவர் பிறந்தது ஒரு அரச சாம்ராஜ்யத்துல. அந்த நிலமே ரொம்ப பரந்து விரிஞ்சிருந்தது. பசுமையான நிலங்கள், ஆழமான யமுனை நதி, வேத வாசனைகள் எந்த இடத்துலயும் பரவி இருந்தது. இந்த கட்டுவாங்க சின்ன வயசுலயே விலங்குகளுடைய நடத்தை, காற்றினுடைய ஒளி, மழையோட எழுச்சி, இது எல்லாத்தையும் மேலையும் அதிகமான கவனத்தை செலுத்துவாரு. அது மட்டும் இல்லாம ரொம்பவே முக்கியமா பசுவினுடைய கண்கள்லையும் பனி துளியோட துள்ளல்லையும் வானவில்லுடைய பரவலையும் பார்க்கும்போது அதுல ஏதோ பரமாத்மாவோட பாதங்கள் இருக்கிறதா உணர்வாரு. இந்த கட்டுவாங்கா சின்ன குழந்தையா இருந்தா கூட அவருக்கு ஏதோ ஒரு ஞான சக்தி இருந்தது. அதனாலேயே அவருடைய புகழ் என்னவோ அந்த நாடு முழுவதும் பரவி இருந்தது. அந்த காலத்துல குருகுலம் அதிகமா இருக்கும். குருகுலத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் தன்னுடைய குரு கிட்ட கேட்பாங்க, இவ்வளவு சின்ன வயசுல நமக்கு ஒரு இளவரசர், இவர்கிட்ட அப்படி என்ன சக்தி இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த கட்டுவாங்கா ஒரு நாள் யுத்தத்துல பெரிய வீரனா வருவாரு, அதுக்கப்புறமா ஞானத்துல தவமணி ஆவாரு அப்படின்னு அவங்களும் அந்த கட்டுவாங்கா பத்தி புகழ்ந்து பேசிட்டே இருப்பாங்க. இந்த கட்டுவாங்காவுடைய தாயாரான மந்திராதேவி அடிக்கடி கட்டுவாங்க கிட்ட சொல்றது என்ன தெரியுமா? மகனே, நம்மளுடைய வம்சம் போர்ல நிறையவே வெற்றிய பார்த்தாச்சு. ஆனா உண்மையான வெற்றி எது தெரியுமா? நம்மளுடைய உள்ளத்துல அமைதி இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது என்னவோ கட்டுவாங்காவுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது. இந்த இளவரசர் கட்டுவாங்கா நான்கு வயதிலேயே குருக்கள் கிட்ட வேதங்கள் படிக்கிறதுக்காக போயிட்டாரு. ஆறு வயது இருக்கும் போது தன்னுடைய முன்னோர்களுடைய கதையை கேட்கும் போது அவருடைய மனசுல ஏதோ நெருப்பு போல வளர ஆரம்பிச்சது. அப்போ அவருடைய தோழர்களோட சேர்ந்து யுத்த விளையாட்டுகள் எல்லாம் விளையாடுவார். அவருடைய கண்கள்ல ஏதோ ஒரு குறி இருக்கும். அப்போ அவர் நினைச்சு பாப்பாரு, ஒரு நாள் இந்த போரை நான் உண்மையா நடத்துவேன். ஆனா அது என்ன நோக்கத்துக்காக இருக்கும் தெரியுமா? தர்மம், அது மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்குவாரு. சில மாதங்கள் போகுது. கிட்டத்தட்ட கட்டுவாங்காக்கு ஏழு வயது. அப்போ அந்த கட்டுவாங்காவுடைய அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு காடு ஒண்ணு இருந்தது. அங்க சில குழந்தைகள் விளையாண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த இடத்துக்கு புலி வந்துருச்சு. அத பார்க்கவும் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஏழு வயதான கட்டுவாங்கா மட்டும் தன் கையில ஒரே ஒரு கோலை எடுத்துட்டு அந்த புலிய நோக்கி நடந்து போனாரு. கட்டுவாங்கா கண்ணுல இருக்கக்கூடிய ஒளிய பார்க்கவும் அந்த புலியோட கண்கள்ல ஏதோ ஒரு தயக்கம் வந்துருச்சு. புலிக்கே அந்த சிறுவனை பார்த்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஒரு நிமிடம் அப்படியே நிலை குலைஞ்சு போயிருச்சு. அந்த இடத்துக்கு விஸ்வாச மகாராஜா வந்தாரு. தம் பிள்ளைய பார்த்து பயந்து போனாரு. ஆனா புலி பின்னோக்கி போறத பார்க்கவும் தன்னுடைய மகனை பார்த்து பெருமைப்பட்டாரு. ஏழு வயது குழந்தைக்கு இவ்வளவு தைரியமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு. அப்பதான் கட்டுவாங்கா கண்கள்ல ஏதோ ஒரு தவ ஒளி தெரியறத உணர்ந்தாரு. அதே சமயத்துல இந்த கட்டுவாங்கா பத்தி புகழ்ந்து பேசின சில ஆச்சாரியர்கள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்போ கட்டுவாங்கா பத்தி சொல்றாங்க, இந்த குழந்தைக்கு ஆழமான ஞான கிரகம் இருக்கு. இவன் சாதாரண வீரன் இல்ல, இவனுக்குள்ள தீர்க்கமான ஞானியோட எழுச்சி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த சமயத்துலதான் கட்டுவாங்காக்கு தோணுது, தந்தை பக்கத்துல இருக்கிறதுக்கும் அரச கோபுரங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பதிலாக நான் வேற ஏதாவது செய்யணும். ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை முடிவுக்கு வரும். இந்த உயிர் ஒரு நாள் உடலை விட்டு போகும். அதுக்கு முன்னாடி நான் எதையாவது சாதிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுக்காக தனக்குள்ளேயே சில நிபந்தனைகளை விதிச்சுக்கிறாரு. நான் ஒரு வீரனா வாழ்வேன், ஆனா என் வாளினுடைய நுனி தர்மத்தை மட்டும்தான் காக்கும். நான் ஒரு அரசனா இருப்பேன், ஆனா என்னுடைய ஆட்சி இறைவேள்வியா இருக்கும். நான் ஒரு நாள் இறந்து போகதான் போறேன், ஆனா என்னுடைய இறப்பு சாதாரண இறப்பா இருக்கக்கூடாது. இறைவனுடைய பாதங்கள்ல விழுந்து பரமாத்மாக்கு செல்லக்கூடிய இறப்பா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு தனக்குள்ளேயே சில நிபந்தனைகளை வச்சுக்கிட்டாரு.
இப்படியே தன்னுடைய நிபந்தனைகள் படியே வளர்ந்து வந்தாரு கட்டுவாங்கா. காலங்கள் கடந்து போகுது. கிட்டத்தட்ட அவருக்கு இருபத்தி ஐந்து வயது வருது. அவருடைய தந்தை இறந்து போறாரு. சிங்காசனத்துல ஏறி அமர்றாரு கட்டுவாங்க. மன்னர் ஆறாரு. ஆனா ராஜ்யத்தை ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா தர்மத்தின் பாதையில அந்த நாட்டையே கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சாரு. அதே மாதிரி அந்த நாடும் தர்மத்தின் பாதையில தான் பயணம் செஞ்சிட்டு இருந்தது. இப்படி இருக்கிற சமயத்துல இந்த கதையோட ஒரு திருப்பு முனைய பார்த்துட்டு வந்துடலாமா? கட்டுவாங்கா மன்னர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையா போர் நடந்தது. அப்போ தேவர்களுக்கு தோல்வி அடைய போற நேரமும் வந்தது. அந்த சமயத்துல இந்திரன், வாயு, அக்னி, சோமன் மாதிரியான தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. இந்த உலகத்துல தர்மத்துக்காக உயிர் கொடுக்க தயாரா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் நமக்கு வேணும். அந்த மனிதன் முடிவு பண்ணா மட்டும்தான் நம்மளால வெற்றி பெற முடியும். அப்படி யார் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாக்குறாங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய பார்வை பூலோகத்துல வருது. பூலோகத்துல எவ்வளவோ மன்னர்கள் இருந்தாலும் தர்மத்துக்காக உயிர் கொடுக்கக்கூடிய மன்னர் அப்படின்னா அது கட்டுவாங்கா மன்னர் மட்டும்தான் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்போ ஒரு நாள் இரவு நேரத்துல பலத்த மழை பெய்யுது. அந்த சமயத்துல அரண்மனையோடைய கூரைக்கு நடுவுல வானத்துல இருந்து வெளிச்சம் ஒண்ணு வருது. தேவ தூதர்கள் அவங்களுடைய புஷ்பக விமானத்துல பூலோகத்துக்கு வந்தாங்க. கட்டுவாங்கா மன்னரை சந்திக்கிறாங்க. மன்னா, ஸ்வர்க்கத்துல தர்மம் தளர்ந்து போயிருச்சு. உங்க தாய் தந்தையரோட புண்ணியமும் உங்க உள்ளத்தினுடைய நேர்மையும் பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க எங்க கூட வாங்க. அசுரர்களோட போர் புரிஞ்சு எங்களுக்கு வெற்றி பெற்று தரதுக்கு உங்களால மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு எங்க கூட வாங்க அப்படின்னு கேட்டாங்க. கட்டுவாங்க மன்னர் கொஞ்சம் கூட தயங்காம சொல்றாரு, போர்ல நான் உங்களுக்கு வெற்றி பெற்று தருவேன் அப்படின்னு என்னால உறுதியளிக்க முடியாது. தர்மத்துக்கு வெற்றி பெற்று தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் கூட புஷ்பக விமானத்துல ஏறி ஸ்வர்கலோகத்துக்கு போறாரு. அங்க அதிபயங்கரமா போர் நடந்துட்டு இருந்தது. அசுரர்கள் எல்லாரும் கட்டுவாங்கா மன்னரை சுற்றிக்கிட்டாங்க. அவ்வளவு ஆயுதங்கள் பறந்து போகுது. எல்லா ஆயுதத்தையும் ரொம்ப சுலபமா தளர்த்திட்டாரு. ஒரே நொடியில ஐந்து அசுரர்களுடைய தலைய உதிர்த்துட்டாரு. அங்க அசுரர்களுக்கு ஒரு ரதம் ஒண்ணு இருந்தது. அந்த ரதம் நிறைய தேவர்களை காயப்படுத்துச்சு. ஆனா இந்த கட்டுவாங்கா மன்னர் ஒரே நொடியில அந்த ரதத்தை ரெண்டு துண்டாக்கிட்டாரு. அசுரர்கள் நிறைய பேரை கொன்னு குமிச்சாரு. அசுரர்களுடைய சேனாதிபதி ஒருத்தன் வந்தான். அவன் கட்டுவாங்கா மன்னரை எப்படியாவது கொன்னு போட்டுறணும்னு வீர ஆவேசத்தோட கிளம்பி வந்தான். ஆனா இந்த கட்டுவாங்கா மன்னர் தன் கையில இருக்கக்கூடிய வாளால அவனுடைய மார்பையே கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, போர் வெற்றிகரமா முடிஞ்சது. தேவர்களுக்கு தான் வெற்றி. கட்டுவாங்கா மன்னர் பொறுத்த வரைக்கும் தர்மத்துக்கு தான் வெற்றி. ஸ்வர்க லோகமே அவ்வளவு பிரகாசமா இருந்தது.
வீணை இசையுடைய சத்தம் ஸ்வர்க லோகம் எங்கும் ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. தேவர்கள் எல்லாரும் கட்டுவாங்கா மன்னர் மேல பூமாரி பொழிஞ்சாங்க. வெற்றி பெற்ற வீரரா கட்டுவாங்கா மன்னர் தேவலோகத்துல இருந்தாரு. தேவர்கள் எல்லாருக்கும் அந்த மன்னரை ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன் சூரியனும் சந்திரனும் கூட இந்த கட்டுவாங்கா மன்னரை ரொம்ப வியந்து பார்த்தாங்க. இந்த சமயத்துல இந்திரன் எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்கறாரு. கட்டுவாங்கா, இந்த ஸ்வர்க்கமே உனக்கு கடமைப்பட்டிருக்கு. உன் வீரத்துக்காக எதை வேணும்னாலும் கேளு, உனக்கு நாங்க அது கொடுக்க தயாரா இருக்கோம். உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஆயுள் வேணுமா, பொருள் வேணுமா, புகழ் வேணுமா, சந்தோஷம் வேணுமா, உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கட்டுவாங்கா மன்னர் சில நொடிகள் யோசிச்சுட்டு சொல்றாரு, சுவாமி, என்னுடைய வாழ்க்கையில இன்னும் எவ்வளவு நேரம் பாக்கி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க தேவர்கள் எல்லாரும் ஒரு நிமிடம் மௌனமா இருந்தாங்க. அதுக்கப்புறமா சொல்றாங்க, மன்னா, உன்னுடைய உயிர் இன்னும் நாப்பத்தி எட்டு நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறமா யாரா இருந்தாலும் ஒண்ணு அழுவாங்க, இல்ல பயந்து போவாங்க, இல்லன்னா கடவுளை சபிப்பாங்க. ஆனா இந்த கட்டுவாங்கா மன்னர் என்ன செஞ்சாரு தெரியுமா? ஒரு நொடி கண்களை மூடிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நாப்பத்தி எட்டு நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கா, இத நான் வீணடிக்க மாட்டேன். என்னுடைய உலக வாழ்க்கையோட அடையாளமே இறுதியில நான் பரமாத்மாவோட பாதங்கள்ல போய் சரணடைறது மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்கவும் தேவர்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. என்னடா இவரு ஸ்வர்க்கத்துல இருந்துட்டே வைகுண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, புகழ் பதவி எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாரே, இப்படி ஒரு பிறவியா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த சமயத்துல கட்டுவாங்கா மன்னர் இந்திரனுடைய புஷ்பக விமானத்தை எடுத்துட்டு பூலோகத்துக்கு வந்தார். அந்த சமயத்துல பிரபஞ்சமே அமைதியா இருந்தது. காற்று கூட கொஞ்சம் அமைதியாதான் சுழன்றுச்சு. பூமிக்கு திரும்பின அடுத்த நொடி இந்த கட்டுவாங்கா மன்னர் தன்னுடைய ஆட்சி பொறுப்ப தன்னுடைய மகன் கிட்ட ஒப்படைச்சாரு. படைகள், அமைச்சர்கள், புகழ்னு எல்லாத்தையும் கைவிட்டாரு. அவர் நடந்த பாதையில மண் தேய ஆரம்பிச்சுது. மரங்கள் எல்லாம் வணங்கி நின்னுச்சு. ஒவ்வொரு உயிரும் நடுங்குச்சு. ஏன் தெரியுமா? அந்த பாதையில ஒரு சத்தியவான் நடந்து போறாரு. பாசத்திலிருந்து பறந்து வைகுண்டம் நோக்கி போறாரு. அவர் எங்க போனாரு தெரியுமா? ஒரு பழைய ஆலமரத்துக்கடியில தான். அந்த ஆலமரத்துக்கடியில போய் அமர்ந்தாரு. மௌனமா இருந்தாரு. சத்தமில்லாத இடத்துல பரிபூர்ண நிலையில அமர்ந்திருந்தாரு. அந்த இடமே ஒரு யோக பீடம் மாதிரி இருந்தது. யாருமே கிட்ட போக முடியல. அவ்வளவு புனிதமா இருந்தாரு. அவருடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாரு. முதல்ல தன்னுடைய உடல் மேல உள்ள பற்ற துண்டிச்சுக்கிட்டாரு. இது நான் கிடையாது, இது என்னுடைய வாசஸ்தலம் மட்டும்தான். அதுக்கப்புறமா தன்னுடைய மனதையும் அதுல இருக்கக்கூடிய சிந்தனையும் துண்டிச்சுக்கிட்டாரு.
என் சிந்தனைகள் கூட இந்த சமயத்துல இருக்கக்கூடிய உலகத்துல பிணைக்கப்பட்டவைதான், அதனால இது என்னுடையது கிடையாது அப்படின்னு துண்டிச்சுக்கிட்டாரு. அடுத்து நான் அப்படின்ற கருத்தை விட்டுட்டாரு. நான்ற உணர்வே கிடையாது, இருக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது இறைவன் மட்டும்தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய சுவாசம் மாறுச்சு. நரகம் ஸ்வர்க்கம் இது எதுவுமே என்னுடைய நோக்கம் இல்ல, என்னுடைய நோக்கம் வைகுண்டம் மட்டும்தான். நமோ நாராயணா நமோ நாராயணா அப்படின்னு மௌனத்திலேயே சொல்லிட்டே இருந்தாரு. முப்பதாவது நிமிடத்துல ஒரு மெய்ஞான நிலையை அடைஞ்சாரு. நாற்பதாவது நிமிடத்துல தன்னையே மறந்துட்டாரு. நாற்பத்தி ஐந்தாவது நிமிடத்துல தேவர்கள் விண்ணுலகத்துல வணங்க ஆரம்பிச்சாங்க. நாற்பத்தி எட்டாவது நிமிடத்துல கட்டுவாங்கா மன்னருடைய உடல் மண்ணோட கலந்துருச்சு. ஆனா அவருடைய உயிர் வைகுண்ட வாசல்ல ஒளித்தழலோட இருந்தது. அவர் சரியா இருந்த இடம் என்ன அப்படின்னா, பரலோகத்துக்கும் வைகுண்டத்துக்கும் இடையே ஒரு தெய்வீக வாசல் ஒண்ணு இருக்கும். அங்க யாருமே தானா போக முடியாது, யாராவது வந்து அழைக்கணும். ஆனா இந்த கட்டுவாங்கருக்கு அந்த வாசல் தானாவே திறந்தது. வாயில் கதவு திறந்த உடனே சங்கு முழங்க ஆரம்பிச்சது. வாயில்ல யார் இருந்தா தெரியுமா? ஜெயா விஜயா. இவங்க ரெண்டு பேருமே வைகுண்ட வாசலுடைய காவலர்கள். இவங்க ரெண்டு பேரும் கட்டுவாங்கா மன்னரை பார்க்கவும் சொல்றாங்க, மகாராஜா கட்டுவாங்கர் தர்மத்தின் தூணாய் பூமியில் வாழ்ந்து இப்போது பரமபதம் நோக்கி வருகிறார் அப்படின்னு உரைச்சாங்க. கட்டுவாங்கர் உள்ள நுழைஞ்ச அடுத்த நொடி அந்த இடத்துல அவர் உணர்ந்தது இசை, பவள மேகங்கள், பரம ஆனந்தம், இது எல்லாமே அங்க பறந்து விரிஞ்சிருந்தது. முதல்ல அவர் பார்த்தது மகாலட்சுமி தேவி தான். அந்த இடத்துல தங்கம் போல ஒளிர்ந்து நின்னுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அமைதியே வடிவமா வேதாந்த நிலையில நின்னுட்டு இருந்தாரு மகாவிஷ்ணு. கையில சங்கு சக்கரத்தோட ஒளிரும் வடிவமா நின்னுட்டு இருந்த மகாவிஷ்ணுவை பார்த்த அடுத்த நொடி இந்த கட்டுவாங்கா மன்னருடைய ஆன்மா அப்படியே அவருடைய பாதத்துல சரணாகதி ஆயிருச்சு. மகாவிஷ்ணுவே, என்னுடைய வாழ்க்கைய நான் ஒரு பிரார்த்தனையா முடிச்சிட்டேன். என்னுடைய உடலை நான் தர்மத்துக்காக அர்ப்பணிச்சேன். என்னுடைய சுவாசம் உங்களுக்காக இருந்தது. இப்போ என்னுடைய ஆன்மாவும் உங்களுக்காக தான் அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தைகளை கேட்ட மகாவிஷ்ணு கண்கள்ல சின்ன புன்னகை ஒண்ணு வந்தது. அதுக்கப்புறம் அவருடைய கைகளை உயர்த்தி இந்த கட்டுவாங்கா மன்னருடைய ஆன்மாவை தனக்குள்ள இணைச்சுக்கிட்டாரு. அந்த தருணம் கட்டுவாங்காருடைய ஆன்மா அவரோட ஒன்றிணைஞ்சிருந்தது. இப்படி இந்த கட்டுவாங்கா மன்னர் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்ல பரமபதத்தை அடைஞ்ச உண்மை பூலோகம் எங்கும் பரவ ஆரம்பிச்சது. அவர் உடல் இல்லாம இருந்தாலும் அவருடைய உள்ளம், எண்ணம், செயல்கள் எல்லாம் பேச்சுகளா, பாடல்களா, புனித கதைகளா பூலோகத்துல மாறி இருந்தது. அவருடைய மக்கள் அந்த மா மன்னனை நினைச்சு தங்களை திருத்திக்கிட்டாங்க. அவருடைய விசுவாசிகள் ஆழமான தர்ம அனுபவத்தோட வாழ ஆரம்பிச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் ஊழலை விட்டு சேவை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவருடைய மரணம் ஒரு நிகழ்வா இல்ல, தீவிரமான ஆன்மீக எழுச்சியோட ஆரம்பமா இருந்தது. இந்த கட்டுவாங்கா மன்னருடைய பல தலைமுறைகளுக்கு அப்புறம்தான் அயோத்தி நகர்ல ராமர் பிறந்தாரு. அரச குருவான வசிஷ்டர் வாயிலா ராமர் கட்டுவாங்கா மன்னருடைய கதைய பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த சமயத்துல ராமர் நினைச்சாரு, தர்மம் மட்டும்தான் உயர்ந்தது, தியாகம், பக்தி இது எல்லாம் தான் உண்மையான வெற்றி அப்படின்னு அவருடைய மனசுக்குள்ள பதிச்சுக்கிட்டாரு. கட்டுவாங்கா மன்னர் ஸ்வர்க்கம் கூட தனக்கு வேணாம், பரமபதம் தான் தனக்கு வேணும்னு நினைச்சாரு இல்லையா, எனக்கும் அதேதான் வேணும் அப்படின்னு தன்னுடைய மனசுல ஒரு எண்ணத்தை விதைச்சுக்கிட்டாரு. கட்டுவாங்கா மன்னர் இறந்து மகாவிஷ்ணுவோட ஒன்றிணைந்து பல நூற்றாண்டுகள் கழித்து நாரதர் ஒரு நாள் வைகுண்டத்துக்கு போய் மகாவிஷ்ணுவை பார்த்து கேக்குறாரு, நாராயணா, உன்னுடைய பரம பதத்தை அடைஞ்ச உன்னுடைய பரம பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, யார் உன்னுடைய இதயத்துல உறைஞ்சிருக்கிறது அப்படின்னு கேட்க மகாவிஷ்ணு தன்னுடைய மனசுல கருணையோட சொல்றாரு, அது வேற யாரும் இல்ல, கட்டுவாங்கார் மட்டும்தான். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பரம பக்தி பாசத்தினுடைய கடைசி பிணைப்புல கூட நான் மட்டும்தான் இருந்தேன். இறக்க போறோம்னு தெரிஞ்சும் கூட நாப்பத்தி எட்டு நிமிடங்கள்ல என்ன வந்து அடையணும்னு நினைச்சது இந்த கட்டுவாங்கா மட்டும்தான். சில நேரம் யோசிச்சு பார்க்கும்போது கட்டுவாங்கா வந்து என்ன அடைஞ்சானா, இல்ல நான் இந்த கட்டுவாங்காக்காக காத்திருந்தேனா அப்படின்னு என்னால யோசிக்க முடியுது அப்படின்னு ரொம்பவே பெருமையா பேசினாரு. இப்படிப்பட்ட கட்டுவாங்கா மன்னர் செஞ்ச முக்கியமான வேள்விகளை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுலயும் அஸ்வமேத யாகத்தை ரொம்ப வெற்றிகரமா முடிச்சது அப்படின்னா அது இந்த கட்டுவாங்கா மன்னர் தான். அவருடைய சக்தியையும் ஆட்சி திறனையும் நிலைநாட்டுறதுக்கு இந்த அஸ்வமேத யாகம் ரொம்பவே உறுதுணையா இருந்தது. ஒரே ஒரு மன்னர் மட்டும்தான் ஒரு நேரத்துல இத சிறப்பா செய்ய முடியும். அதை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சது இந்த கட்டுவாங்கா மன்னர் தான். அடுத்து கட்டுவாங்கா மன்னர் பண்ண வேள்வியிலேயே இன்னும் அதிசிறப்பானது அப்படின்னா அது ராஜசூய யாகம். இந்த ராஜசூய யாகம் அப்படின்றது ஒரு மன்னருடைய அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கும் தன்னுடைய ஆட்சிய வலுப்படுத்தவும் உதவுது. இது ஒரு சக்கரவர்த்தியுடைய அடையாளமா கருதப்படுது. இந்த யாகத்தையும் இந்த மன்னர் வெற்றிகரமா முடிச்சு காமிச்சாரு. அடுத்து அடிக்கடி அவர் செய்யக்கூடிய யாகம் அப்படின்னா அது விஜய யாகம். அதாவது இந்த யாகத்துல ஒரு மன்னர் போருக்கு போறதுக்கு முன்னாடி வெற்றிக்காக செய்யக்கூடிய ஒரு யாகம் தான். கட்டுவாங்கா மன்னர் பல போர்கள்ல வெற்றி பெற்றதுனால இந்த யாகத்தையும் அவர் மேற்கொண்டதா சொல்லப்படுது. அப்புறம் தர்ம வேள்விகள் நிறையவே செஞ்சிருக்காரு. தர்மத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாரு. பொதுமக்களுடைய நலனுக்காக தான் இந்த வேள்விகளை முக்கியமா செஞ்சிருக்காரு. இதுல விருந்தோம்பல், அன்னதானம், கோசாலை நிறுவல், அறம் சார்ந்த விழிப்புணர்வுகள் இது எல்லாமே இந்த வேள்வியில அடங்கும். அந்த காலத்துல மன்னர்கள் நிறைய பேர் யாகங்கள் ரொம்ப சிறப்பா நடத்துவாங்க. பக்தியோட பகிரங்கமா பிரம்மாண்டமா நடத்துவாங்க. அந்த வகையில கட்டுவாங்கா மன்னர் செஞ்ச ஒரு அற்புதமான வேள்வி அப்படின்னா அது தங்க யாகசாலை அமைச்சதுதான். அவர் நடத்தக்கூடிய யாகத்துல நிறைய ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் வந்து கலந்துக்குவாங்க. அதனால அந்த யாகசாலைய தங்கத்தால உருவாக்குனாரு. முழுக்க முழுக்க தங்கத்தால கட்டப்பட்டதுதான் அந்த யாகசாலை. முதல் முதல்ல இந்த கட்டுவாங்கா மன்னர் தான் தங்கத்துல யாகசாலை அமைச்சாரு. இது பத்தி கல்வெட்டுகள்ல குறிப்பு இருக்கு. அந்த யாகசாலையில இருந்து வரக்கூடிய வெளிச்சம், ஒளி, ஒழுங்கு இது எல்லாமே ரொம்ப தூய்மையானதா இருக்குமா. கட்டுவாங்கா மன்னர் இந்த தங்க யாகசாலையை அமைச்சதுக்கு பின்னாடி ஒரு உள்நோக்கம் இருக்கு. தன்னுடைய பொக்கிஷத்தை பக்திக்காக பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் தான். தங்கம் அப்படின்னாலே இதை புகழுக்காகவோ இல்ல ஆடம்பரத்துக்காகவோ பயன்படுத்தக்கூடாது. அத தர்ம யாகத்துக்காக, வேத சடங்குகளுக்காக, சமூக நலனுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு எடுத்து காட்டினாரு எல்லாருக்கும். பாத்தீங்களா, கட்டுவாங்கா மன்னர் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்காருல. தர்மம் தான் தன்னுடைய உயிர் மூச்சுன்னு குறிக்கோளோட வளர்ந்து அந்த தர்மத்தை வழி நடத்தி அவர் மட்டும் பின்பற்றாம அந்த நாட்டு மக்களையும் பின்பற்ற வச்சாரு. மரணம் தனக்கு நாப்பத்தி எட்டு நிமிடங்கள்ல வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் கூட தான் பரமாத்மாவோட பாதங்கள்ல போய் விழுகணும்ன்றதுல ரொம்ப உறுதியா இருந்தாரு. அவருடைய இடத்துல வேற யாரா இருந்தாலும் நாப்பத்தி எட்டு நிமிடங்கள்ல மரணம் வரப்போகுதுன்ற விஷயம் தெரிஞ்சாலே அந்த மரண பயம்ன்றது அவங்களுடைய கண்கள்ல நல்லாவே தெரியும். ஆனா அந்த சமயத்துல கூட ரொம்ப தெளிவா ஒவ்வொரு செயலையும் செஞ்சு ஒரு நொடிய கூட வீணாக்காம சரியா கையாண்டு நாப்பத்தி எட்டாவது நிமிடத்துல மகாவிஷ்ணுவுடைய பாதத்துல போய் சரணாகதி ஆயிட்டாரு. இததான் உண்மையான முக்தின்னு சொல்லணும். இப்பேற்பட்ட கட்டுவாங்கா கதைய நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது கண்டிப்பா கேட்கணும். உங்க எல்லாருக்கும் அந்த பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. மரணம் அப்படின்றது எல்லாருக்கும் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தான். கட்டுவாங்கா மன்னர் நினைக்கிற மாதிரி நம்மளுடைய உடல் நம்ம ஆன்மாவுடைய வாசஸ்தலம் மட்டும்தான் அப்படின்னு உணர்ந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா மரணத்தை நினைச்சு நமக்கு பயம் ஏற்படாது. இந்த மாதிரியான தெளிவான சிந்தனையோட செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கும் மரணம் அப்படின்னு நிகழும் போது நம்மளுடைய ஆன்மா வைகுண்டத்துக்கு போகும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.